Settlement Deed, தான செட்டில்மெண்ட் பத்திரம் அப்படின்றது நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க லாஸ்ட் போட்டிருந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வீடியோவில். தான செட்டில்மெண்ட் பத்திரம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா மகனுக்கோ இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கோ இல்லை அவங்களுடைய பிளட் சர்க்கிளுக்குள்ளேயே அவங்களுக்குள்ள தான செட்டில்மெண்ட் எழுதுறது அப்படின்றது தான் வந்து அந்த பத்திரம். அதுலேயே பேர்லேயே இருக்குது தான செட்டில்மெண்ட். அதில் வந்து கன்சிடரேஷன் அமௌண்ட் இருக்காது. அதில் வந்து out of love and affection, தன் மீது அவங்களோட பையன் மேலே உள்ள பாசத்தாலும் அன்பாலும் ஃப்யூச்சரில் எங்களை நீங்கள் பார்த்துப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் பேரில் அப்பா வந்து மகன் பேரில் வந்து தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ காசுக்கு நான் உனக்கு எழுதுனேன்னு இருக்காது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் லவ் அண்ட் அஃபெக்ஷன்ன்றது மட்டும்தான் தான செட்டில்மெண்ட்டோட இன்க்ரீடியன்ட். அதில் வந்து ஃப்யூச்சரில் நீங்கள் நிறைய கண்டிஷன்ஸ் போடலாம். என்னுடைய காலம் வரைக்கும் அந்த சொத்து வந்து எங்கிட்ட தான் இருக்கும், அதுக்கப்புறமா நான் போனதுக்கப்புறம் தான் நீங்கள் பொசிஷன் எடுத்துக்கணும், அதுக்கப்புறமா தான் நீங்கள் டேக்ஸு அதெல்லாம் பேர் மாற்றிக்க முடியும்னு நிறைய கண்டிஷன்ஸ் வந்து போட்டுக்கலாம். பிட்வீன் செட்லார் அண்ட் செட்லி ரெண்டு பேர் விற்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும். அதில் உங்களுக்கு வந்து தான செட்டில்மெண்ட்டில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.